ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? முலாம்பழம் ஜூஸ், முலாம்பழம் ஜூஸுங்க. வாங்க நீங்களும் குடிக்கலாம். மூணு டம்ளர் ஆயிருக்குங்க. ஒரு டம்ளர் அவருக்கு சர்க்கரை இல்லாமல் கொடுத்துட்டு ஒரு டம்ளர் வந்து இப்படி இதில் இருக்குது. ஒரு டம்ளர் நான் ஊற்றிட்டேன். முலாம்பழம் ஜூஸ் இந்த மாதிரி கரண்டியில் இந்த மாதிரி எடுத்துங்க. இந்த கரண்டி வச்சு விதை முளைக்க போடலான்னு வச்சுருக்கிறேன். காய வச்சு முளைக்க போடணும். இந்த ஒரு பழத்துக்கு வந்து மூணு டம்ளர் ஆச்சுங்க, பெரிய டம்ளரில் முலாம்பழ ஜூஸ். எப்படி இருக்கீங்க? இது மாவு கொஞ்சம் புளிச்சதுன்னா நம்ம அந்த வெங்காயம் மிளகாயும் அரிஞ்சு போட்டு தோசை ஊற்றிக்கலாங்க. அந்த அந்த புளிப்பு தன்மை இருக்காது. பாருங்கள், இப்படி அரிஞ்சு போட்டு தோசை சுட்டுக்கலாம். இந்த தோசை ஊற்றிருக்கிறேன் பாருங்கள், அந்த புளிப்பு இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் புளிப்பு பிடிக்காதது, பல்லு கூசும். இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், நல்லா இருக்குங்க. தோசை முட்டை தோசை மாதிரி இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் நூடுல்ஸ் செய்கிறேங்க. இந்த பாக்கெட் தாங்க. இது நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டேங்க, நல்லா வணங்கு. வெங்காயம் போட்டுருக்குறேங்க, நல்லா வணங்கு. கொஞ்சம் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேன், நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்குறேங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க வெங்காயத்துக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இது வேகிறதுக்களவாக உப்பு போட்டால் போதுங்க, நூடுல்ஸ்லேயே இருக்கும்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இதை என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன். முட்டை போட்டு செய்யலாம். இது புரட்டாசி மாதங்கிறதுனால முட்டை இல்லாமல் காய்கறி எல்லாம் போடலாம். காய் போட்டுக்கலாங்க. பீன்ஸும் கேரட்டு பொரியல் செஞ்சு வச்சது கொஞ்சம் மிச்சம் இருந்தது. நல்லா வணங்கணும். கேரட்டு பீன்ஸு தக்காளி போட்டிருக்குறேங்க. நல்லா வணங்கிருச்சு. இது வேக கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டேன். தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் நல்லா இருக்காது. அளவாக ஊற்றிக்கலாம், போதும். நல்லா கொதிக்கணுங்க. அதுக்குள்ளே இந்த மசாலா ஐட்டமெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு பாக்கெட் போட்டுக்கலாம். ரெண்டு பாக்கெட் வெட்டி வச்சுருக்குறேங்க, போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும். நூடுல்ஸ் போட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. வெய்யி நல்லா அது போட்ட பின்னாடி கிளறிக்கணும். நூடுல்ஸ் செஞ்சுட்டேங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இரு இப்படி இருக்கு. ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வடிகட்டி பிரியாணிங்க.
அலா அலா பச்சு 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 அலா பச்சு பச்சு
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இது இது மாதிரி தான் செய்யணும்.
அலா பச் இது போட்டு பச்சு.
சட்டியில் வேக வச்சு அரிசி அரை வேக்காடாக எடுத்து போட்டு செய்கிறது. தண்ணி வடிச்சிட்டு
இந்த வீடியோ பார்க்கணும் லைக்.
வடிகட்டி பிரியாணி சூப்பராக. வடி பிரியாணி வடி பிரியாணி சாரிங்க, வடி பிரியாணி.